அன்பு நண்பர்களே, இன்று நம்ம ஆன்மீக பயணம் சென்னை அருகில் உள்ள திருவள்ளூர் வீரராகவ சுவாமி கோவிலுக்கு. இது ஒரு சாதாரண கோவில் இல்லை, நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். இங்கு பெருமாள் சயனத்திலே, அதாவது படுக்கை நிலையில் அருள் புரிகிறார். முக்கியமாக நோய்களை குணமாக்கும் கருணையாளர் என்பதால் பக்தர்கள் பெருமாளை பிரசன்ன வீரராகவன் என்கிற பெயரால் வழிபடுகின்றனர். ஓம். வரலாறு மற்றும் புராணம். முனிவரின் தவம். இங்கு சாலிகோத்திர முனிவர் தவம் செய்து கொண்டிருந்தார். பெருமாள் அவரிடம் காட்சி தந்து, நீ வேண்டிய வரத்தைக் கேள் என்றார். அப்போது முனிவர், இங்கு தங்கிக் கொண்டு நோயால் தவிக்கும் அனைவருக்கும் நிவாரணம் அளியுங்கள் என்று வேண்டினார். அந்த நாளிலிருந்து பெருமாள் வீரராகவன் என்ற பெயரால் நோய் தீர்க்கும் கருணை தந்தவராக விளங்குகிறார். ஆழ்வார் மங்களாசனம். திருமங்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பெரியாழ்வார் மூவரும் இந்த தலத்தை பாடி புகழ்ந்துள்ளனர். பிரமிக்க வைக்கும் சன்னதி. இங்கு பெருமாள் அதிசயமாக சயன நிலையில் காணப்படுகிறார். அருகில் ஸ்ரீதேவி, பூதேவி தாயார்கள். வீரராகவ சுவாமியுடன் வசுமதி தாயார் சன்னதியும் மிக பிரசித்தி. கோவில் கட்டிடக்கலை. ராஜகோபுரம். ஐந்தடுக்கு உயரம் கொண்ட அழகிய ராஜகோபுரம். பெரிய பிரகாரம். பல சிறிய சன்னதிகள், யாழ்வார்கள், ஆழ்வார்கள், தெய்வங்கள். விமானம். விஜயகோபு விமானம். மூலவர் வீரராகவ பெருமாள் சயன திருக்கோலம். உற்சவர் பிரசன்ன வீரராகவன். தாயார் வசுமதி தாயார் தனி சன்னதி. திருவிழாக்கள். பவித்ரோத்சவம் ஆடி மாதம், பிரம்மோற்சவம் சித்திரை மாதம் பத்து நாள் விழா, வைகுண்ட ஏகாதசி ஸ்வர்க்கவாசல் திறப்பு, தோற்றுத் திருவிழா கார்த்திகை மாதம், தேர் திருவிழா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்ளும் பிரம்மாண்ட நிகழ்வு. ஆன்மீக முக்கியத்துவம். இங்கு தரிசனம் செய்தால் நோய்கள் குணமாகும் என்று நம்பிக்கை. வந்தே தரிசித்தாலே மன அமைதி, ஆரோக்கியம், வாழ்வில் முன்னேற்றம் கிடைக்கும். சாலிகோத்திர முனிவரின் அருள். யாரேனும் பிரார்த்தனை செய்தால் பெருமாள் உடனே அருள் புரிவார் என்பதே பக்தர்களின் நம்பிக்கை. எப்படி செல்லலாம்? இடம் திருவள்ளூர், சென்னை புறநகர். ரயில் சென்னை சென்ட்ரல் திருவள்ளூர் லைன் சுமார் ஒரு மணி நேரம். பஸ் கோயம்பேடு பஸ் நிலையத்திலிருந்து பல பஸ்கள் கிடைக்கும். சாலை வழியாகவும் எளிதில் சென்று சேரலாம். நிறைவு. திருவள்ளூர் வீரராகவ சுவாமி கோவில் நோய் தீர்க்கும் திவ்யதேசம். பிரசன்ன வீரராகவ பெருமாள் தரிசனம் செய்தால் உடல் ஆரோக்கியம், மன அமைதி, வாழ்க்கை வளம், பாக்கியம் அனைத்தும் நமக்கு கிடைக்கும். அன்பு பக்தர்களே, எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, எங்கள் வீடியோவை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஆன்மீக பயணத்தில் உங்களை சந்திப்போம். நன்றி.